வடக்கு கடற்றொழிலாளர் படுகின்ற பிரச்சினையிலே தொடர்ந்து தீர்வு நோக்கி நகர்ந்து வருகிற சூழ்நிலையிலே கடந்த வாரம் கூட இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்து சென்றிருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் வடமாகாணத்துக்கு வருகை தந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் பிரதமரும் சரி ஜனாதிபதியும் சரி பாரம்பரிய சிறு மீனவர்களுடைய பாதிப்பிலும் துயரத்திலும் எள்ளளவேனும் பங்களிக்காத ஒரு விடயம் வடக்கு கடற்றொழில் மக்களுக்கு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையும் கவலையும் அளிக்கின்றது. அதற்கு உதாரணமாக பிரதமரும் சரி வட்டுக்கோட்டையிலே நடந்த கூட்டத்திலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தான் இருப்பதாக மேடையிலே கூறி சென்றிருக்கின்றார். அது மிக கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால் வடபகுதியிலே சிறு தொழிலாளர்கள் எங்களுடைய வளமும் வாழ்வும் அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த அரசாங்கத்திலும் காட்டிலும் மிக மோசமான அழிவையும் பின்னடைவையும் சிறு மீனவர்கள் செய்து கொண்டிருக்க, சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அரசு வெறுமனவே பிரச்சனையை தீர்க்காமல் வேறு ஏதோ வழியிலே இந்த அரசு நகர்கிறது, கவலையாயிருக்கின்றது. பிரதமர் அவர்கள் வடமாகாணத்துக்கு வந்த போதும் கூட அல்லது கடந்த வாரம் கூட மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எங்களுடைய கடற்றொழில் அமைச்சர் சொன்னார், தொலைபேசி ஊடாக ஜனாதிபதி 500 கோடி ரூபாயை வடக்குக்கு அபிவிருத்திக்காக அல்லது யாழ் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்காக தருகிறேன் என்று ஜனாதிபதி சொல்லி இருக்கின்ற என்று சொல்கின்ற எங்களுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரை நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் கேட்பது, வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதியா? உங்களுடைய அரசாங்கத்திலே ஒரு நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள். இலங்கை என்றால் வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதி இல்லாமல் முதலிலே ஒரு நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் 1000 கோடி ரூபாவை ஜனாதிபதிக்கு வடக்கு மாகாணத்திலே இருந்து கையளிக்க தயாராக இருக்கின்றோம்.